செக்ஸியான பொண்ணுங்க, திருநங்கைகள் மட்டும் எனக்கு இதை பண்ணுங்க. மாநகரம் ஸ்ரீ சர்ச்சை பதிவு. தமிழ் சினிமாவில் வழக்கு எண் 18/9, மாநகரம், வில்லம்பு, இறுகப்பற்று போன்ற தரமான திரைப்படங்களில் தனித்துவமான நடிப்பால் புகழ் பெற்றவர் நடிகர் ஸ்ரீ. முழு பெயர் ஸ்ரீராம் நடராஜன். ஆனால் கடந்த சில தினங்களாக இவரது உடல்நிலை மற்றும் சமூக வலைதள பதிவுகள் குறித்து ரசிகர்களும் இணையவாசிகளும் பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக சமீபத்தில் அவர் வெளியிட்ட சர்ச்சைக்குரிய வீடியோ ஒன்று அவரது மனநிலை குறித்த சந்தேகங்களை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த கட்டுரை ஸ்ரீயின் தற்போதைய நிலை, அவரது சர்ச்சைக்குரிய பதிவுகள் மற்றும் இதனால் எழுந்துள்ள விவாதங்களை ஆராய்கிறது. நடிகர் ஸ்ரீயின் சமீபத்திய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அவரது உடல்நிலை குறித்து ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. மெலிந்த உடல் அமைப்பு, ஆரோக்கியமற்ற தோற்றம் மற்றும் எளிய உடைகளுடன் இருக்கும் இவரது பதிவுகள் ஒரு காலத்தில் துடிப்புடன் திரையில் தோன்றிய நடிகரின் மாறுபட்ட பிம்பத்தை வெளிப்படுத்துகின்றன. குடும்ப பிரச்சனைகள் காரணமாக தனியாக வாழ்ந்து வரும் ஸ்ரீ போதுமான ஊட்டச்சத்து மிக்க உணவு இன்றி எளிய உணவுகளை தயாரித்து உண்பதாகவும் இதனால் அவரது உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் ரசிகர்கள் ஊகிக்கின்றனர். இந்த புகைப்படங்கள் ஸ்ரீக்கு என்ன ஆயிற்று என்ற கேள்வியை எழுப்பியுள்ளன. ஸ்ரீயின் உடல்நிலை குறித்த விவாதங்கள் ஒருபுறம் இருக்க, அவர் சமீபத்தில் வெளியிட்ட ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் செக்ஸியான பெண்கள் மற்றும் திருநங்கைகள் மட்டும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நண்பர்களாக இருக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவு பலரிடையே அதிர்ச்சியையும் விமர்சனங்களையும் தூண்டியுள்ளது. ஒரு பொது பிம்பம் கொண்ட நடிகர் இத்தகைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது அவரது மனநிலை குறித்த சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இந்த வீடியோ ஸ்ரீயின் உடல் நலத்துடன் மனநலமும் பாதிக்கப்பட்டிருக்கலாமோ என்ற கவலை ரசிகர்கள் மத்தியில் உருவாகியுள்ளது. ஸ்ரீயின் இந்த பதிவுகள் சிலருக்கு இயக்குனர் அல்போன்ஸ் புத்திரனின் சமூக வலைதள நடவடிக்கைகளை நினைவூட்டுகின்றன. பிரேமம் படத்தின் இயக்குனரான அல்போன்ஸ் ஒரு கட்டத்தில் தொடர்ந்து குழப்பமான மற்றும் சர்ச்சைக்குரிய பதிவுகளை வெளியிட்டு வந்தார். பின்னர் அவருக்கு மனநலம் தொடர்பான சிக்கல்கள் இருப்பது உறுதியானது. இதை மேற்கோள் காட்டி ரசிகர்கள் ஸ்ரீயின் பதிவுகளை ஆராய்ந்து அவரது மனநிலைமையும் பாதிக்கப்பட்டிருக்கலாமோ என்று ஊகிக்கின்றனர். உடல் நலம் மோசமடைந்த புகைப்படங்களுடன் இடக்கு மடக்குகளான கருத்துக்களை பதிவிடுவது அவரது உளவியல் நிலை குறித்து கவலைப்படுத்துவதாக உள்ளது. ஸ்ரீயின் பதிவுகள் சினிமா ரசிகர்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளன. ஒருபுறம் அவருக்கு உண்மையாக அக்கறை காட்டி இவருக்கு உதவி தேவை என்று கருத்து தெரிவிப்பவர்களும் உள்ளனர். மறுபுறம் இவரது சர்ச்சைக்குரிய பதிவுகளை விமர்சித்து ஒரு நடிகராக இப்படி பொறுப்பற்று நடந்து கொள்வது ஏற்புடையது அல்ல என்று கூறுபவர்களும் உள்ளனர். ஸ்ரீக்கு என்னதான் ஆச்சு என்ற ஆர்வம் அவரது உடல் நலம் மற்றும் மனநலம் குறித்து தெரிந்து கொள்ளும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. சமூக வலைதளங்கள் இந்த விவாதங்களை மேலும் தீவிரப்படுத்தி ஸ்ரீயின் நிலை குறித்து பலவிதமான ஊகங்களை முன்வைத்து வருகின்றன. ஸ்ரீயின் தற்போதைய நிலைக்கு சினிமா துறையில் உரிய அங்கீகாரமும் ஊதியமும் கிடைக்காதது ஒரு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. அவர் நடித்த பல படங்களுக்கு சம்பளம் வழங்கப்படவில்லை என்றும் இதனால் குடும்ப உறவுகளில் மனக்கசப்பு ஏற்பட்டு தனிமைக்கு தள்ளப்பட்டார் என்றும் தகவல் தெரிவிக்கின்றன. இத்தகைய புறக்கணிப்பு ஒரு திறமையான நடிகரின் உடல் நலத்தையும் மனநிலைமையையும் பாதித்திருக்கலாமோ என்ற கேள்வி எழுகிறது. திரைத்துறையில் கலைஞர்களின் நலனுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்ற விவாதத்தை இது மீண்டும் முன்னிலைப்படுத்துகிறது. நடிகர் ஸ்ரீயின் உடல்நிலை மற்றும் சர்ச்சைக்குரிய சமூக வலைதள பதிவுகள் ஒரு திறமையான கலைஞரின் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் துயரமான திருப்பங்களை வெளிப்படுத்துகின்றன. அவரது சமீபத்திய வீடியோ உடல் நலத்துடன் மனநலமும் பாதிக்கப்பட்டிருக்கலாமோ என்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. ரசிகர்களின் அக்கறையும் ஸ்ரீயை மீட்டெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் அவருக்கு ஆதரவு அளிக்கும் நம்பிக்கையை அளிக்கின்றன. ஆனால் இந்த நிலையில் திரைத்துறையில் சமூகமும் ஒரு கலைஞரின் உடல் மற்றும் மனநலத்திற்கு உரிய முக்கியத்துவம் அளிக்க வேண்டிய பொறுப்பு உள்ளது. ஸ்ரீயின் மறுவருகை தமிழ் சினிமாவிற்கு மட்டுமல்ல, கலைஞர்களின் நலனை மதிக்கும் ஒரு மாற்றத்திற்கும் வழிவகுக்கும் என நம்புவோம்.